Hi friends, welcome to our channel. Chicken கறி மட்டன் கறியை விட ரொம்பவே சுவையான ரெசிபி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்காக நாம் இன்றைக்கி எடுத்திருக்கக்கூடியது காலிஃப்ளவர். காலிஃப்ளவரில் கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தால் 4 பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த காலிஃப்ளவரை முதல்ல சுடு தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கழுவி எடுத்துருக்கிறேன். காலிஃப்ளவரை உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கணும். இப்போது கழுவி வச்ச காலிஃப்ளவரை இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கலாங்க. நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய இதில் வச்சு இந்த மாதிரி நல்லா உரசி எடுத்தோன்னா அது குட்டி குட்டியாக வரும் நமக்கு. காலிஃப்ளவர் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு காலிஃப்ளவர் ரெசிபி நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவர் இந்த அளவுக்கு கிடச்சிருக்குது நமக்கு. இது ஒரு பெரிய கப்பில் ஒரு கப் அளவுக்கு இருக்கும். ரொம்பவே சுவையான இந்த காலிஃப்ளவர் ரெசிப்பியை நீங்கள் யாருக்காவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க உங்ககிட்ட இந்த ரெசிபி எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்காம விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவரை இந்த பவுலில் போட்டுட்டோம். இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பவுடர் உப்பு அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேங்க. இப்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். நான் ஒரு அரை டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த காலிஃப்ளவரில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உப்பு நல்லா இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இதில் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி முட்டை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 முட்டை தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா 4 முட்டை 5 முட்டை கூட இதில் சேர்த்து செய்யலாங்க. இப்போ இந்த 2 முட்டையும் இதில் சேர்த்தாச்சு. இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பும் நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எந்த இடத்துலையும் கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதே சமயத்தில் முதல்லையே நம்ம மிளகாத்தூளை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் இந்த முட்டையை மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் இந்த முட்டை உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும் நமக்கு. அல்லது ஒரே இடத்துல அப்படியே கட்டி பிடிச்சிருக்கும். இப்போ நாம் ஒரு கடாயோ அல்லது இந்த மாதிரி ஒரு பரந்த பேனோ எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவரை இதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடியதை ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கலாம். அப்போ தான் இது வந்து நல்லா பறந்து கிடைக்கும் நமக்கு. வெறுமனே நம்ம முட்டை போடும்போது இந்த மாதிரி தட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அது தானாகவே ஸ்ப்ரெட் ஆகிடும். ஆனால் இதில் நம்ம காய் சேர்த்துருக்கிறதால நம்ம இந்த மாதிரி தட்டி கொடுக்கும்போது தான் நமக்கு தேவையான ஷேப்பு கிடைக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா பரத்தி வச்சாச்சு. ரொம்ப மெலிசாகவும் பரத்தக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா திக்காக இருக்கிற மாதிரி நம்ம பரத்தி கொடுக்கணுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நாம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதை நம்ம க்ளோஸ் பண்ணும்போது ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்கக்கூடாது, தீ ரொம்ப கம்மியாக வைக்கணும். அதுவும் ஒரு 2 நிமிஷம் வச்சா போதும். இப்போ 2 நிமிஷத்துலேயே இந்த முட்டை நல்லா வெந்துடும். ஒரு சைடு மட்டும் வெந்திருக்கும். இப்போ நாம் திருப்பி இந்த மாதிரி இன்னொரு சைடு போட்டுக்கலாங்க. இதையும் நாம் ஒரு 2 நிமிஷம் வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு ஃபுல்லாக நல்லா அந்த காயோடு சேர்ந்து நல்லா வெந்து கிடைக்கும்.
வெந்து போன முட்டையை நம்ம இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதே பேனையே யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டு அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும், அதான் வந்து பயங்கரமான ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள்லாம் ஓரளவுக்கு பொரிஞ்சதும் ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வதக்கிட்டு இருக்கும்போதே வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம சேர்த்துக்க வேண்டிய பொருள் இஞ்சி பூண்டு விழுது தான். அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த இஞ்சி பூண்டு விழுதோட அந்த ஸ்மெல் வந்து போகும். இப்போது இஞ்சி பூண்டு விழுதோட ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த மசாலாவை ஒரு தடவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கும் போது அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி வாசனையும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த மசாலா நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாங்க. இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, ஓரளவுக்கு வதங்கி இருந்தாவே போதுங்க. இப்போ நமக்கு தக்காளி ஓரளவுக்கு வதங்கி இருக்குது. இந்த டைமில் நம்ம மூடி போட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. இது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன் ஒரு டீஸ்பூனுக்கு. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போவே நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலைகளை தூவி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டையும் காலிஃப்ளவரும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் ஆறி போயிருக்கும். அப்போ நம்ம ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய பீஸாக வேணும் அப்படின்னா ஒரு 4 பீஸாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இதை நம்ம அப்படியே கூட கடிச்சு சாப்பிட்லாங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு அப்படியே கொடுத்து பாருங்கள், அவங்க ரொம்ப டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காலிஃப்ளவரும் நல்லா வெந்து போயிருக்குங்க. இப்போ நாம் வச்சுருக்கக்கூடிய இந்த குழம்புல எடுத்து போட்டுக்கலாம். குழம்பு நல்ல கிரேவியாக வேணும், இன்னும் அதிகமாக குழம்பு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான மசாலா பொருட்கள் போட்டு நிறைய குழம்பு மாதிரி வைக்கலாம். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் இதை சைடிஷாக வச்சுருக்கிறேன். அதனால் எனக்கு அதிகமான கிரேவி தேவைப்படலை, அதனால் கொஞ்சமாக தான் வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம இதை சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. காலிஃப்ளவர் பிடிக்காத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது. இன்னும் சொல்லப்போனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி குழம்புல மசாலாவில் போடாமல் தனியாகவே செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஸ்நாக்ஸ் மாதிரி கூட அவங்க சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இது நம்ம சப்பாத்தி, சாப்பாடு, தோசை, இட்லி அப்படி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையான ஒரு சைடிஷ் இது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.